நியாயாதிபதிகளுக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம்.
4:4.
4, 5ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். 4:5 வசனம்.
அவள் எப்பிராயீம் மலை தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோராளின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்கு போவார்கள்.
ஹalleluya. இங்க ஒரு ஸ்திரீ தெபோராள், அவள் தீர்க்கதரிசி, அவள் நியாயம் விசாரித்த ஒரு நியாயாதிபதி அங்க போடப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாயம் விசாரணைக்கு போவார்கள். ஹalleluya, ஹalleluya. தெபோராள் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, நான் பெரிய நியாயாதிபதி என்று சொல்லி அவங்க பெருமையா உட்கார்ந்திருந்தா அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அங்க நியாயம் விசாரிக்க போயிருக்க முடியுமா? அவங்க ஒரு எளிமையை கையாண்டதுனால, ஹalleluya, பெருமையா இருக்கல, அங்க ஒரு எளிமையை கையாண்டனால மக்கள்னால அங்க போக முடிந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஈஸியா ஆக்சஸபிளா இருந்தாங்க டெபோரா. ஹalleluya. இன்றைக்கு நம்ம சீஷரா இருக்கணும்னா மக்கள் நம்ம இடத்துல வரணும். ஹalleluya, ஹalleluya. மக்கள் நம்ம தேடி வரணும். இந்த சிஸ்டர்கிட்ட போகலாம், அவங்க கிட்ட நம்ம இந்த காரியத்தை சொன்னா நம்ம ஜெபிப்பாங்க, இந்த சிஸ்டர்கிட்ட இதை சொன்னா நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க என்ற ஒரு சாட்சி நமக்கு தேவை. ஐயோ அந்த அம்மாவா, அந்த அம்மா கிட்டலாம் பேச முடியாது, அப்படிப்பட்ட சாட்சி நமக்கு இருக்கக்கூடாது. ஹalleluya. அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள். இன்றைக்கு கனியுள்ள வாழ்க்கை வாஸ்தவம் இல்லையா? மிகுந்த கனியினால நீங்க சீஷரா இருக்கிறீர்கள். இன்றைக்கு மிகுந்த கனியை எப்படி கொடுக்கணும், எப்படி நம்ம மிகுந்த கனி கொடுக்கிறவர்களா இருக்க போறோம் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோவான் 15ஆம் அதிகாரத்துல நம்ம திரும்பிக் கொள்ளலாம். திரும்ப 2ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது யோவான் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஆமேன். அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். வாய்களை திறந்து சொல்லுங்க, அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் சுத்தம் பண்ணுகிறார்.
அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஹalleluya. அவர் நம்மை சுத்தம் பண்ணும் பொழுது, ஹalleluya, தேவையற்ற ஒரு செடி வளர்த்திருப்பீங்கன்னா தெரியும், ஒரு செடி வளரும் பொழுது அதோடு சேர்ந்து என்ன வளரும்? களைகள் வளரும், தேவையற்ற புல் வளரும். அதெல்லாம் நம்ம பிடுங்கி எறியும் பொழுதுதான் அந்த செடிக்கான அந்த சத்து, அந்த நீர் எல்லாம் அந்த செடிக்கு போய் சேரும் இல்லையா? அந்த களைகள்லாம் வளரும் பொழுது தேவையற்ற கீழே இருக்கிற களைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? கட் பண்ணி போடுவாங்க. அப்போதான் என்ன ஆகும்? மேலே வளரும். மேலே வளர்ந்து அது பூ பூத்து அது கனி தரும். ஹalleluya. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தேவையற்ற காரியங்களை கட் பண்ணணும். ஹalleluya. கட் பண்ணும் பொழுது கொஞ்சம் வலிக்கும் இல்லையா? கட் பண்ணும்போது ஒரு சிசர் எடுத்தோ ஒரு கத்தியை வைத்து கட் பண்ணும்போது வலிக்கும், ஆனா மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். ஹalleluya.